விவசாய பூமி நேயர்கள் அனைவருக்கும் நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா தியாகதுருகம் சந்தை, அதாவது சனிக்கிழமை சனிக்கிழமை நடக்கிற தியாகதுருகம் சந்தை. தியாகதுருகம் ஆட்டு சந்தைக்கு வந்திருக்கோம். கடை குட்டியா பொட்டை குட்டியா இருந்தது?
எது?
அது பெருசாக இருக்கிறாங்களா இவங்க?
அது பொட்டை
பொட்டை குட்டிங்களா? கீழே மூணு குட்டி
கிடா ஒன்று, பொ பொட்டை ரெண்டு.
எவ்வளோ மொத்தமாக சொல்லி விலை விற்கிறீங்களா, தனித்தனியாக விற்கிறீங்களா?
தனித்தனியாக கேட்டால் கொடுப்போம், மொத்தமாக கேட்டாலும் கொடுப்போம்.
மொத்தமாக எவ்வளோ வருதுண்ணா?
மொத்தமாக
ம் சார் தனித்தனியாக கூட சொல்லுண்ணா.
ஒன்று ஒன்று மூணு ரூபா மூன்றரையில் கொடுப்போம்.
ஆ ஒரு ஒரு குட்டிங்களா?
ஆமாம்.
சரி சரி. பெ பெருசு மட்டும் சொன்னீங்களா?
ம்
பெரிய அந்த பெரிய பொட்டை குட்டி மட்டும் சொன்னீங்களா?
பெரிய ஆடு ஒரு ஏழு ரூபான்னா கொடுப்போம்.
ஓகேங்கண்ணா ஓகேங்கண்ணா. ஐயோ இருபது நாள் குட்டிங்களா? அவ்வளோதான். ஆ ஆ எவ்வளோ சொல்கிறாங்க? ஆறு ரூபா சொல்லி அஞ்சு ரூபா சொல்கிறாங்களா? அஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்களா? அஞ்சரை. ம் ம். கொடியாடு தானே? கொடியாடு தானே. எவ்வளோ நண்பா ஆடு? பதினாறுங்களா? எத்தனை பல்லு அந்த ஆட்டுக்கு? எத்தனை? ஆறு பல்லா? நாலு பல்லுங்களா? சரி சரி. பதினாறாயிரம் ரூபாவா? எவ்வளோ?
பத்தரை கூட.
பத்தரையா?
ஆ,
ஒரு ஆட்டுக்குட்டி எவ்வளோ கேட்குறேன்?
ஒன்று வேணுமா?
எவ்வளோன்னு கேட்குறேன். ஒரு ஆட்டுக்குட்டி
அது நாலு ரூபா ஆகுது.
ஃபஸ்ட்டில் இருக்குதா? ரெண்டாவது நடுவில் இருக்குது?
இது ரெண்டும் ஆறு ரூபா.
ஆ மொத்தமாக சேர்த்து பத்தரை.
ஆமாம்.
வெள்ளை ஆடுங்களா கொடி ஆடுங்களாண்ணா? வெள்ளை ஆடு தானே? ஆ சரி சரிண்ணா. எத்தனை பல்லு அந்த ஆட்டுக்கு? அது அந்த ஆட்டுக்கு ரெண்டு ஆடு தானா? எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா? ரெண்டுமே சேர்த்தா பதிமூணாயிரமா? ம் ம். இது ஒரு வெள்ளாடு மட்டும் சொன்னீங்கன்னா இந்த இந்த ஆடு மட்டும் ஏழாயிரரூபா. ம் ரெண்டுமே சேர்த்தா சொல்கிறீங்க. அதுவும் ஏழாயிரம் தானே? கருப்பாடும் ஏழாடு தான். இது பொட்டாடுங்களா ரெண்டு கடாங்களா? பொட்டாடு தான். சரி சரிங்க தாத்தா. கெடாடு தானே?
ஆ, கடை தான்.
ஆ கெடா தான். இது கொடியா?
கடை கடை.
கொடியாடா? நான் நாட்டாடு.
நாட்டாடு.
ஆ ஆ எத்தனை பல்லு தாத்தா?
ஆ, நாலு பல்லு.
நாலு பல்லுங்களா? எவ்வளோ விலை சொல்கிறீங்க? விலை எவ்வளோ சொல்கிறீங்க? பதினாலாயிரம்.
பதினாலு.
பதினாலாயிரமா? எவ்வளோ க கொடுத்துருவீங்க லாஸ்ட்டாக வந்தா? பதிமூணு ரூபா கொடுப்பீங்களா?
ஆஹா, அதுக்கெல்லாம் கொடுக்க மாட்டோம்.
பதினாலாயிரம் தான். பதினாலாயிரம் தான், கம்மி பண்ண மாட்டீங்க. சரி சரி சரி.
எவ்வளோ எவ்வளோ குட்டியெல்லாம் என்னென்ன குட்டி எடுத்து வந்துருக்கீங்க? என்னென்ன குட்டி எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
ஆ, ரெண்டு சோப்பு குட்டி, ரெண்டு வெள்ளை குட்டி.
வெள்ளை குட்டி வாங்க. கடா குட்டியா பொட்டை குட்டியா?
ஒட்டை குட்டி வா.
பொட்டை குட்டி. எல்லாமே பொட்டியா?
ஆமா,
ஆ சரி சரி. எவ்வளோ ஒரு குட்டி எவ்வளோ?
ஒரு குட்டி ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
ஆயிரத்தி ஐநூறுரூவாயா? இதெல்லாம் எத்தனை மாதம் குட்டி? எத்தனை மாதம் குட்டி?
அதான் அஞ்சு மாசம் குட்டி இருக்கும்.
எல்லாமே அஞ்சு மாசமா? ஆ அஞ்சு மாதம் குட்டிங்களா? ஒரு குட்டி ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஆ ஆ ஆ அண்ணா அது ரெண்டும் கடா குட்டினா பொட்டை குட்டியாண்ணா? ரெண்டும் கடா தானா? ஆ சரி சரி. எத்தனை பல்லு? நான் நான் ரெண்டு எடுத்துக்கோம். ரெண்டு பல்லு. இது இவங்களுக்கு எத்தனை பல்லுண்ணா? இவங்களுக்கு ரெண்டு பல்லு தானா? ஆ எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க? ரெண்டுமே சேர்த்தா பதி பதினாலாயிரம். ஆ அண்ணா அது கண் இது குட்டியாகுதுல்ல, அது பொட்டை குட்டியா கடா குட்டியாண்ணா? சின்னது
புறா குட்டி.
பொட்டை குட்டி தான். பொட்டை குட்டி தான். ஆ எத்தனை பல்லு அந்த ஆட்டுக்கு?
இந்த ஆடு பல்லு சேர்ந்து
பல்லு சேர்த்துச்சு. ஓகேங்களா. ஆ ஆ எவ்வளோ விலை எவ்வளோ சொல்கிறீங்க?
ரெண்டும் சேர்ந்து
ரெண்டுமே சேர்த்து எவ்வளோ? ரெண்டுமே சேர்ந்து ஒன்பதாயிரமா? சரி சரி ஓகேங்க. இது ஆடு கொடி ஆடு தானா?
நாட்டாடு.
நாட்டாடு. ம் ரெண்டுமே சேர்ந்து ஒன்பதாயிரம். வாங்க வேண்டிய ரேட்டு தான், வாங்கலாம்.